ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண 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 ஜோதியே நமோ நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சத்குருநாதா சண்முகநாதா
அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சர்வதேவ சர்வகுரு சூரிய சந்திர சுப்பிரமணிய அரங்கரே போற்றி, முருகரே போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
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 அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய்ய வேண்டும்.
அருள் செய்ய வேண்டும். அடிமை சைவத்தை கடைபிடிக்க வேண்டும்.
அடிமை சைவத்தை கடைபிடிக்க வேண்டும்.
அடிமைக்கு மரணமில்லா பெருவாழ்வு அருள வேண்டும்.
அடிமைக்கு மரணமில்லா பெருவாழ்வு அருள வேண்டும்.
அதற்குரிய தகுதியை அடிமை பெற வேண்டும்.
அதற்குரிய தகுதியை அடிமை பெற வேண்டும்.
உன் ஆசியை பெற நீயே அருள வேண்டும்.
உன் ஆசியை பெற நீயே அருள வேண்டும்.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
முருகா.
முருகா.
எனது உள்ள முருக உன்னை பூஜித்து ஆசி பெற விரும்புகின்றேன் முருகா.
எனது உள்ள முருக
ஆசி பெறுகின்றேன் முருகா.
எனது உள்ள முருக உன்னை பூஜித்து ஆசி பெற விரும்புகின்றேன் முருகா.
எனது உள்ள முருக உன்னை பூஜித்து ஆசி பெற விரும்புகின்றேன் முருகா.
ஆனால் எனக்கு அந்த அறிவும் பரிபக்குவமும் இல்லை முருகா.
ஆனால் எனக்கு அந்த அறிவும் பரிபக்குவமும் இல்லை முருகா.
நீயே என் சிந்தையில் சார்ந்திருந்து எனது உள்ள முருக அருள் செய்ய வேண்டும் முருகா.
நீயே என் சிந்தையில் சார்ந்திருந்து எனது உள்ள முருக அருள் செய்ய வேண்டும் முருகா.
உன்னை உள்ள முருக பூஜித்து ஆசி பெற ஆசி கொடு முருகா.
உன்னை உள்ள முருக பூஜித்து ஆசி பெற ஆசி கொடு முருகா.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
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 ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் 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 வாழ்க வாழ்க.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அரங்கா, அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் செய் முருகா.
அருள் செய் முருகா அரங்கா. அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமை ஆட்கொண்டு வழிநடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமை ஆட்கொண்டு வழிநடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமை ஆட்கொண்டு வழிநடத்துங்கள் தாயே அரங்கா.
இதுபோன்று டெய்லி பூஜையில் கேட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வும், இல்லறத்துக்கு தேவையான பொருளாதாரம், நோய் நீங்குதல், நமக்கு குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, வேலைவாய்ப்பு, தடைப்பட்ட திருமணம், இது மாதிரி எல்லா வகையிலும் இந்த போற்றி தொகுப்பு சொன்னால் நல்லா இருக்கும். அதான் குருநாதர் சொல்கிறாங்க. காலையில் எழுந்திருக்கும் போதே ஓம் சரவண ஜோதியே நமோ நம மந்திரம், இல்லைன்னா ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி ஒரு சின்ன கொஞ்ச நேரம், இல்லைன்னா ஒரு 12 முறை காலையில் எழுந்திரிச்ச உடனேயும் நைட்டு படுக்க போகும்போதும் கண்டிப்பாக சொன்னால் அன்றைய நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் முருகப்பெருமான் பாதுகாப்பு கொடுப்பான்றாங்க. இப்போ சித்தர்கள் போற்றி தொகுப்பை வழிபாடு செய்ய போகிறோம்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும், திருவடி ஞானமே பின் சித்தி முத்தியே. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைக்கடை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைவோர் முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் புகழ் நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்ம திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூரமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூரமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அமரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாராயண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாயகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புண்ணாக்கீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணா திருவடிகள் போற்றி. ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆலாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி. ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வராகினி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்
எண்ணிலா கோடி சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்தியமார்.
காப்பான கருவூரார்
போகநாதர், கருணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், உண்மையிலே இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
அகத்திய
மகரிஷி நம என்றென்ற போது அஷ்டசித்தரை கொள்கைவார், அகத்தியரை காசாய வேடமென்பார். அப்போது சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை என்றென்று மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அகத்தியர் என்பார். அகத்தியர் தான் எத்தியத்தில் பிறந்த யோகி, ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சே.
மகா கோகன மகரிஷி திருவடிகள் போற்றி.
தேவர்
திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தகணமெல்லாம் எனக்கு அருள் தரவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் பாவங்களெல்லாம் பக்குவோடு அருள் புரியவும், பக்குவம் மகிமையை பக்குவம் சின்னமாய் பண்ணி வைத்து அருள் புரியவும், நான் விட்டு வைத்த போனாஞ்சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும், நம்பினேன் ஐயனே நற்றாற்றி என் கைகள் நல்வாழ்வாக அருள் புரியவும், மாவேகமாக மேகபராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற அருகே மாங்குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே. ஓம் மகான் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
கைகளால் செய்த பாவத்தையும்,
கைகளால் செய்த பாவத்தையும், சிந்தையால் செய்த பாவத்தையும்,
சிந்தையால் செய்த பாவத்தையும், பார்வையால் செய்த பாவத்தையும்,
பார்வையால் செய்த பாவத்தையும், உடம்பால் செய்த பாவத்தையும், சொல்லால் செய்த பாவத்தையும், உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும், எல்லா பாவங்களையும் நீக்கி என்னை காப்பாற்றும் முருகா.
உடம்பால் செய்த பாவத்தையும், சொல்லால் செய்த பாவத்தையும், உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும், எல்லா பாவங்களையும் நீக்கி, என்னை காப்பாற்று முருகா.
முருகா மழை பெய்ய அருள் செய்யுங்கள் முருகா.
முருகா, மழை பெய்ய அருள் செய்யுங்கள் முருகா.
முருகா மழை பெய்ய அருள் செய்யுங்கள் முருகா.
முருகா, மழை பெய்ய அருள் செய்யுங்கள் முருகா.
முருகா மழை பெய்ய அருள் செய்யுங்கள் முருகா.
முருகா, மழை பெய்ய அருள் செய்யுங்கள் முருகா.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.
அகத்தியரே பெரும்பேற்றை அடைந்தோராவார். அம்மம்மா வெகு தெளிவு அவர் வாக்குத்தான். அகத்தில் உறைபொருள் எல்லாம் வெளியாய்ச் சொல்வார். அவர் வாக்கு செவிகேட்க அருமையாகும். அகத்தியரின் பொதிகையே மேருவாகும். அம்மலையும் அகத்தியரின் மலையுமாகும். அகத்தியரின் அடையாளம் பொதிகை மேரு. அவர் மனது அவரைப் போல் பெரியாருண்டோ? மகான் புஜண்டர் திருவடிகள் போற்றி. குரு போகநாதரைதான் கூருடன் பூசை செய்து குருமூலர் சட்டைநாதர் கொங்கணர் காலாங்கி பாதம் குருவென்று பூஜை செய்து கூரும் இச்சுவடி வைத்து குருவென்று பதம் பணிந்தோர் கூருடன் வேதை காண்பார். ஆமப்பா புத்தி சொன்னேன் அழிபுத்தி சொல்லவில்லை. ஆமப்பா வேதை கண்டால் கர்ப்பத்தை அதன்பின் கொள்ளு. ஆமப்பா சித்தியாகும் அன்புடன் செய்து பாரு. ஆமப்பா குருவை காணு அன்புடன் சொன்னேனே. மகான் கருவூரார் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
எனது தாயே, எனது தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, ஒரு பார்வை பாரு தாயே.
எனது தாயே, எனது தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, ஒரு பார்வை பாரு தாயே.
ஓர் அறி முதல் ஆறறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே.
ஓரறி முதல் ஆறறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள்
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட
செய் தாயே முருகா.
அருள் செய் தாயே முருகா.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு, ஆறுமுக அரங்கனுக்கு, முழுமை ஞானம் மலரும் தேசிகனுக்கு, ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு, அகில மாற்றம் தரும் குரு ராசானுக்கு, ஆறுமுக அண்ணலுக்கு, கும்பம் குலம் காத்த தலைவனுக்கு, முருகனாய் வந்த வள்ளலுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு, துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கா அபயம்.
அரங்கா அபயம்.
ஆறுமுக அரங்கனே அபயம்.
ஆறுமுக அரங்கனே அபயம் அபயம்.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கா அபயம்.
அரங்கா அபயம்.
ஆறுமுக அரங்கனே அபயம்.
ஆறுமுக அரங்கனே அபயம் அபயம். ஆசானே, அகத்தீசா, முருகா, அரங்கா, உமது திருவடிக்கு கொத்தடிமையாக தொண்டு செய்து உமது அருளையும் ஆசியும் பெற்று வாழ ஆசி கொடுங்கள் தாயே.
ஆசானே, அகத்தீசா, முருகா, அரங்கா, உமது திருவடிக்கு கொத்தடிமையாக தொண்டு செய்து உமது அருளையும் ஆசியும் பெற்று வாழ ஆசி கொடுங்கள் தாயே.
அருள் புரியுங்கள் தாயே.
அருள் புரியுங்கள் தாயே.
இப்பிறவியிலும் நீ எப்பிறவி எடுத்தாலும் உமது அருளையும் ஆசியும் பெற்று வாழ ஆசி கொடுங்கள் தாயே.
இப்பிறவியிலும் இனி எப்பிறவி எடுத்தாலும் உமது அருளையும் ஆசியும் பெற்று வாழ ஆசி கொடுங்கள் தாயே.
அருள் புரியுங்கள் தாயே.
அருள் புரியுங்கள் தாயே.
முருகா சரணம்.
முருகா சரணம்.
அரங்கா சரணம்.
அரங்கா சரணம்.
அகத்தீசா சரணம் சரணம்.
அகத்தீசா சரணம் சரணம்.
ஓம் முருகா. ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் ஓம் முருகா.
ஓம் முருகா. ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பிரம்மணே நம.
பரபிரம்மணே நம.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பிரம்மணே நம.
பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அகத்தீசாய.
அகத்தீசாய.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சர்க்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அகத்தீசாய.
அகத்தீசாய.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசகர் தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசகர் தேவாய நம.
சிவாய இடைக்காடர் தேவாய நம.
சிவாய இடைக்காடர் தேவாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
குருவே துணை.
குருவே துணை.
குருவே சிவம்.
குருவே சிவம்.
சத்தியமே அகத்தியம்.
சத்தியமே அகத்தியம்.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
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 திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
முருகா மழை பெய்ய அருள் செய் முருகா.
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 ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
இது மாதிரி டெய்லி வந்து ஒவ்வொரு அன்பர்களும் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்க எல்லா ஜாதி, எல்லா மதம், எல்லா மொழிக்காரங்களும் இந்த வேண்டுகோளை வச்சா நாட்டில் பருவமழை பெய்யும். பருவமழைங்கிறது அதிகமான வெயிலும் இருக்காது, அதிகமான மழையும் இருக்காது, தேவையான அளவுக்கு பெய்யும். அதுதான் பருவமழை. இது வந்து முருகப்பெருமான் ஆசியினால் கிடைக்கும். இப்போ குருநாதர்கிட்ட கேட்டதுனால அவங்க வந்து இந்த வேண்டுகோளை கொடுத்துருந்தாங்க. அதனால் இது எங்கெங்கே கேட்குறாங்களோ அங்கங்கே இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கும் துறையூரில் மழை பெஞ்சிருக்கு. இது மாதிரி எல்லா அன்பர்களும் கேட்டாங்கன்னா நாட்டில் பருவமழை பெய்யும், தண்ணி பஞ்சம் இருக்காது, வெயிலினுடைய வேகம் குறையும். அதனால் வந்து பருவமழை பெய்யணும், நாடு செழிப்படையணும், உலக மக்கள்லாம் நல்லா இருக்கணும். அதுக்கோசரம் ஒரு நிமிஷம் நவகோடி சித்தரிசி கணங்களையும் ஓங்கார குடிலாசானையும் முருகப்பெருமானையும் ஒரு நிமிஷம் எல்லாரும் வழிபாடு செய்வோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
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 வாழ்கவே
வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மடமட்டான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவந்தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. ஓம் முருகா.
ஓம் முருகா.
நல்லா.
இறங்காங்கிற நான் ஓடுவேங்கிற. என்ன போட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி.
கூட.